ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். சந்நியாசமும் சாதுர்மாசியமும் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்குறோம். இதில் வந்து சாதுர்மாசியம் எப்படி மகான்கள் அனுஷ்டிப்பார்கள், இந்த காலத்தில் நாம் அவர்களுக்கு பிக்ஷாவந்தனம் செய்தால் சிறப்பு. பிக்ஷாவந்தனம்னா என்னன்னு பார்த்தோம். பிக்ஷாவந்தனம்னா நம்ம அத்தனை பேருக்கும் நிறைய பொருள் செலவாகுமோ அப்படின்னு நம்ம மனசில் ஒரு எண்ணம் வச்சுட்டுருக்கோம். mahaperiyava ஒரு அனுபவத்தில் சொல்லியிருக்கார். mahaperiyava கல்கத்தாவில் இருக்கார். ஒரு கல்கத்தாவில் இருக்கிற போது ஒரு சாதுர்மாசிய காலம் அது. அங்கே பிக்ஷாவந்தனம் ரொம்ப விசேஷம். அந்த இடத்துல இது வந்து சாதுர்மாசிய காலம் என்னன்னு தெரியல, கல்கத்தாவில் ஒரு சாதாரண காலம் தான் நினைக்கிறேன். Periyava கேம்ப் இருக்கார் கல்கத்தாவில், அப்படியே வச்சுப்போம். Periyava கேம்ப் இருக்கார் கல்கத்தாவில். அங்கே டெய்லி கல்கத்தாவில் இருக்கிற ஒரு இளைஞன், ஒரு சாதாரணமான உத்தியோகத்தில் இருந்தான். பெரிய பணக்காரன்லாம் கிடையாது, சாதாரணமான உத்தியோகம். mahaperiyava மேலே அதீதமான பக்தி. அவன் டெய்லி என்ன பண்ணுவான், அந்த கேம்புக்கு வந்து மகாபெரிவாளுடைய சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு தேவையான வில்வத்தை கொண்டு வந்து கொடுப்பான். இங்கே ஒரு இடத்துல இருந்து வில்வம் பறித்து கொண்டு வந்து கொடுப்பான். ரொம்ப ஸ்ரத்தையாக வில்வத்தை கொடுத்துட்டு Periyava சன்னதிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அவன் ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சுன்னு கிளம்பி போயிடுவான். அப்போ பிக்ஷாவந்தனம் என்றைக்கு வேணாலும் பண்ணலாம். பிக்ஷாவந்தனம் சாதுர்மாசியத்தில் பண்ணால் சிறப்பு. எப்போ வேணாலும் பிக்ஷாவந்தனம் பண்ணலாம். நீங்கள் Kanchi மடத்துக்கு போகிறீங்களா, நீங்கள் மடத்தில் இன்றைக்கி நான் பிக்ஷாவந்தனம் பண்ணால் நான் என்ன பண்ணணும் கேட்டெல்லாம் ப்ரொசீஜர் சொல்லுவாள். ரொம்ப விசேஷம் பிக்ஷாவந்தனம் செய்வது விசேஷம். Periyava என்ன சொல்கிறார், இந்த இளைஞன்கிட்ட சொல்கிறா, நாளைக்கு நீ பிக்ஷாவந்தனம் பண்ண அப்படிங்கிறார்.
அவன் பயந்து போயிட்டான். அவன் பயந்து போயிட்டான். என்ன நினச்சிட்டு இருக்கான், பிக்ஷாவந்தனா நிறைய ஏதோ மூட்டை மூட்டையாக வாங்கிட்டு வரணும், நிறைய பணம் கொடுக்கணும், நிறைய செலவாகும் அப்படிலாம் அவன் நினச்சிட்டு இருக்கான். அவன் கொஞ்சம் யோசிக்கிறான். யோசிச்சோன்னு mahaperiyava சொல்கிறாளாம், பிக்ஷா வந்தனம்னா பயந்துடாத, ஒன்றும் பயந்துடாத, ரொம்ப சாதாரணம்தான் பிக்ஷாவந்தனம். நீ டெய்லி கொடுக்குறியோ இல்லையோ வில்வம் சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு, அந்த வில்வத்தை கொண்டு வா. இதை தவிர உன்னோட சக்திக்கு ஏற்றாற் போல நீ என்ன திரவியம் வாங்க முடியுமோ அந்த திரவியத்தை கொண்டு வா. பாருங்க, என்ன வேணும்? மனசு தான் வேணும். ஆடம்பரம் கூடாது. மனசு, உன் மனசில் நிறைய செய்யணும், நல்லது பண்ணணும்னு மனசு இருந்தாலே போகிறோம். உனக்கு சக்தி என்ன இருக்குது? சாதாரணமான வேலை, பெரிய உத்தியோகம் கிடையாது. உன் சக்திக்கு ஏற்றாற் போல் ஒரு ரெண்டு கிலோ அரிசி வாங்கிக்கோ, ஒரு கிலோ பருப்பு வாங்கிக்கோ, என்ன முடியுமோ வாங்கிக்கோ, அதை கொண்டு வா, ஆற்றுல எல்லாரையும் கூட்டிண்டு வா. அந்த பிக்ஷாவந்தனத்தை இங்கே கேம்பில் சமர்ப்பிச்சுடு. சமர்ப்பிச்சுட்டு சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை பாரு. Periyava சொல்கிறார், பிக்ஷாவந்தனா என்னன்னு சொல்கிறார். சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை பாரு. சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை பார்த்து முடிச்சுட்டு பிரசாதம், தீர்த்த பிரசாதம் வாங்கிக்கோ. இந்த கேம்பில் சாப்பாடு, மத்தியான சாப்பாடு இருக்கும், சாப்பிடு. இதுதான் பிக்ஷாவந்தனம் அப்படிங்கிற. இதுதான் பிக்ஷாவந்தனம் அப்படிங்கிற. பிக்ஷாவந்தனம்னா நம்மளாம் பயப்படுறோம், அதுவோ இதுவோ, நம்மளால் என்ன முடியுமோ சமர்ப்பிக்கலை. அந்த காலத்திலெல்லாம் பிக்ஷாவந்தனத்தில் என்ன பண்ணுவாளாம், சில தனவந்தர்கள்லாம் வெள்ளி காசுகளை தட்டில் அப்படி கொட்டி கொடுப்பாளாம் பிக்ஷாவந்தனத்திற்கு. வெள்ளி காசுகளை. ஒரு மடத்தினுடைய நிர்வாகம் அப்படிங்கிறது எப்படி இயங்கிறது அப்படின்னா, இது போல பக்தர்கள் கொடுக்கக்கூடியதை வச்சு தான் மடத்தினுடைய நிர்வாகமே இயங்கிறது. இன்னொன்று, நம்மால் தனிப்பட்ட முறையில் பிக்ஷாவந்தனம் செய்கிறதுக்கு உங்களுக்கு யோசனையாக இருக்குது, உங்களுக்கு ஒரு தயக்கமாக இருக்குது, நம்ம தனியாக எப்படி பண்ணுறது அப்படின்னா சமஷ்டி பிக்ஷாவந்தனம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாள். சமஷ்டினா ஒரு குழுவாக சேர்ந்து கொள்ளுதல். ஒரு அஞ்சாறு பேர், ஒரு ஏழு எட்டு பேர் நீங்கள் சேர்த்துண்டு, அதாவது உங்களுக்கு ஏற்றவாளாக நீங்கள் சேர்த்துண்டு, நீங்கள்லாம் என்னென்ன கொண்டு போய் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து அந்த பிக்ஷாவந்தனத்தை செய்யலாம். சமஷ்டி பிக்ஷாவந்தனம்னு பேர். பிக்ஷாவந்தனம் பண்ணணும் இந்த காலத்தில். இந்த சாதுர்மாசிய காலத்தில் ஒரு சன்னியாசிக்கு பிக்ஷாவந்தனம் நம்ம பண்ணணும், அதான் முக்கியம். அது பெரும்பாலும் என்ன பண்ணுறா அப்படின்னா, இன்றைக்கி பிக்ஷாவந்தனம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஏ டு இசட் அப்படின்னு சொல்கிறோம்.
இந்த கல்யாணத்துக்கெல்லாம் இந்த கேட்ரிங்காரெல்லாம் ஏ டு இசட் அப்படிம்பா. ஏ டு இசட்னா என்ன? நீங்கள் கையை வீசிட்டு வரலாம், கல்யாணம் முடிஞ்சு கையை வீசிட்டு ஆற்றுக்கு போகலாம். வாசலில், மண்டபத்து வாசலில் கோலம் போடுறதுல ஆரம்பித்து எல்லாமே அவளே பண்ணிவிடுவாள், ஏ டு இசட். அதுபோல் இன்றைக்கி பிக்ஷாவந்தனத்தில் பல பேர் ஏ டு இசட் சப்ளை பண்ணிடுறா. ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமான விஷயம் அது. ஒரு மடத்தில் மகான்களுக்கு கொடுக்க வேண்டிய பொருட்கள், ரெண்டாவது வர்றவா சாப்பிட்றதுக்கு உண்டான பொருட்கள், காய்கறி, மளிகை சாமான், பாத்திரம் தேய்க்கிறதுக்கு சபீனா, பிரில்லு, நீங்கள் பார்த்தாலும் எல்லாமே கொடுக்குறா. ஏன்னா ஒரு நிறைவு அவர்களுக்கு, நம்ம சாப்பாட்டுக்கு எல்லாமே கொடுத்துட்டோம், எல்லாமே செஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு நிறைவு இன்றைக்கி பல பேர் கிடைக்கிறது. அப்படிலாம் பிக்ஷாவந்தனம் பண்ணுறார். பண்ணணும், பிக்ஷாவந்தனம் நம்ம பண்ணணும். இந்த பிக்ஷாவந்தனம் செய்வதன் மூலமாக என்ன, பிக்ஷாவந்தனங்கிறது சாப்பாடு, அன்னம், பிக்ஷை நம்ம சொல்கிறோம். ஒரு அன்னத்தை நம்ம தானம் பண்ணினா எவ்வளவு விசேஷம் நம்ம படிச்சிருக்கோம். அன்னதானம் ரொம்ப விசேஷம். ஒரு சாதாரணமான ஒரு ஆசாமிக்கு, பசியில் இருக்கிற ஆசாமிக்கு ஒரு சாப்பாடு பொட்டலம் வாங்கி கொடுத்தாலே புண்ணியம் அப்படின்னா, ஒரு மகானுக்கு நம்ம கொடுக்குறோம் ஒரு சாதுர்மாசிய காலத்தில் பிக்ஷாவந்தனம் பண்ணுறோன்னா எவ்வளவு சிறப்பு பாருங்க, அத்தனை சிறப்பு. மகான்கள்லாம் உபவாசம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு, உபவாசம் உண்டு. சில காலத்தில் உபவாசம் இருப்பாள், சாப்பிடாமல் இருப்பாள். சில காலத்தில் இந்த சாதுர்மாசிய காலத்தில் சாப்பிட்டாலுமே இது சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற நெறிமுறைகள், வரையறைகள் நிறைய உண்டு. இதெல்லாம் எப்படி பிக்ஷாவந்தனம் முக்கியமாக சொல்கிறோமோ அதே போல் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை. மடத்துக்கு போனவாள்லாம் Kanchi காமகோடி மடத்தை பின்பற்றுகிறவர்கள் சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஸ்படிகலிங்கம் சந்திரமௌலீஸ்வரர், திரிபுர சுந்தரி அம்பாள் சமேத சந்திரமௌலீஸ்வரர். அந்த சந்திரமௌலீஸ்வரருங்கிறது ஆதிசங்கரர் கைலாயத்திலிருந்து இறைவனிடம் இருந்து பெற்றுக்கொண்டு வந்து சேர்ப்பித்த லிங்கம் அது. நல்லா கவனிங்கோ, அந்த சந்திரமௌலீஸ்வரங்கிறது ஆதிசங்கரர் கொண்டு வந்தது. அதில் இறைவனுடைய திருக்கரங்கள் படிந்திருக்கலாம், ஆதிசங்கரருடைய திருக்கரம் படிந்திருக்கிறது. ஆதிசங்கரருக்கு பிறகு வந்த அத்தனை ஆச்சாரியார்களின் திருக்கரங்களும் அந்த ஸ்படிகலிங்கத்தில் பதிஞ்சிருக்கு. அவர்தான் அபிஷேகம் பண்றார். அதனால் சந்திரமௌலீஸ்வரர் பூஜைங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை பற்றி ஒரு நிகழ்வை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.